ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இயற்கையான முறையில் ஒரு ஷாம்பு ஒன்று ரெடி பண்ணி நான் ஹேருக்கு வாஷ் பண்ண போகிறேன். நான் ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா பூந்தி கொட்டை பூந்தி கொட்டை சீக்காய், வெந்தயம் இது மூணும் வந்து நான் தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். இந்த பூந்தி கொட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியில் ஊறின பிறகு அப்படியே இது பண்ணீங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற கொட்டை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பூந்தி கொட்டையில் தான் நல்லா நுர வருங்க. பார்த்தீங்களா, நல்லா நுர வரும். இப்போ இதோட சேர்த்தி தான் நான் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுக்க போகிறேன். பூந்தி கொட்டையில் இருக்கிற அந்த விதையை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இந்த பூந்தி கொட்டை எங்கே கிடைக்கும் அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் அங்கே கேட்டு வாங்கிக்கலாம். இப்போ இது எல்லாமே நான் மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பூந்தி கொட்டை, சீக்காய், வெந்தயம் இது எல்லாமே மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இதை அரைக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூந்தி கொட்டையில் இருக்கக்கூடிய நுரை அதுதாங்க நம்மளுக்கு இன்னும் நல்லா நுர, கெமிக்கல் இல்லாத ஒரு இயற்கையான ஷாம்பாக நம்மளுக்கு வரும். சீக்காய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப புளிப்புத்தன்மை உள்ளது. நம்ம தலையில் இருக்கிற அழுக்கை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும், உடம்ப வந்து குளிர்ச்சி பண்ணி கொடுக்கும். அதனால் நம்ம சீக்காய் கால தேய்ச்சி குளி குளிச்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் இருக்கிற உஷ்ணம் வந்து தணிஞ்சு நம்மளுக்கு ஹேர் நல்லா குரோத் ஆகும். இப்போ இது மூணையும் போட்டு நம்ம நைஸாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம வந்து ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வடிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு நாளைக்கு கூட நம்ம இந்த இந்த சீக்காயோட ஷாம்பு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நாலு பூந்தி கொட்டை, ஒரு நாலு சீக்காய், ஒரு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், இதை மட்டும்தான் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துருக்குறோம்.
பாருங்கள், இயற்கையான முறையில் நம்ம ஷா ஷாம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பூந்தி கொட்டை நம்ம சேர்க்கறனால இந்த மாதிரி நுரை அதிகமாக வரும். பூந்தி கொட்டை நாட்டு மருந்து கடையில் இருக்கும். நீங்கள் வாங்கி இந்த மாதிரி சீக்காய் ரெண்டு ஸ்பூன் வெந்தயத்தோடு நல்லா ஊற வச்சு நீங்கள் அரைச்சி இந்த மாதிரி ஷாம்பு எடுத்து நீங்கள் தலைக்கு தேய்ச்சி குளிச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா முடி கொட்டாது, முடி ரொம்ப நல்லா நீளமாக வளரும். தலையில் இருக்கிற அழுக்கு சூப்பராகவே நல்லா போகும். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக கடையில் விற்கிற ஷாம்புக்கு நம்ம பதிலாக இந்த மாதிரி நம்ம இயற்கையாகவே நம்ம ரெடி பண்ணி நம்ம தலைக்கு தேய்ச்சி குளிச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக லா லாங் ஹேர் உங்களுக்கு உறுதியாக வளருங்க. இல்லை எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. இயற்கையான முறையிலேயே நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு சூப்பரான ஒரு ஷாம்பு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சீக்காய் வந்து நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறம் தலைக்கு தேய்ச்சி ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுங்க. வாஷ் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.